ஹவாலா மணி லாண்ட்ரிங்னா என்னன்னு தெரியுமா? ஹவாலானா அரபிக்கில் டிரான்ஸ்ஃபர்னு அர்த்தம். நீங்கள் இப்போ இந்தியாவில் இருக்கீங்க, சவுதியில் இருக்க ஒருத்தருக்கு கோடி கணக்கில் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணோம் அப்படின்னா பேங்க்ல இருந்து உங்களுக்கு நிறைய சார்ஜஸ் எடுப்பாங்க. அண்ட் அது இல்லாமல் நிறைய டாக்குமெண்டேஷன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதில் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸுமே சப்மிட் பண்ணாமல் 1 to 3% கமிஷனுக்குள்ளேயே முடியறது தான் ஹவாலா. இது எப்படி நடக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ இந்தியாவிலேருந்து சவுதிக்கு பணம் அனுப்புறீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹவாலா ஏஜென்ட் கிட்ட உங்கள் பணத்தை கொடுப்பீங்க. அந்த ஏஜென்ட் உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு சொல்லுவார். நீங்கள் அந்த பாஸ்வேர்டை உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட, அதாவது ரிசீவர் கிட்ட சொல்லணும். அவர் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹவாலா ஏஜென்ட் கிட்ட போயிட்டு அந்த பாஸ்வேர்டை சொன்னார் அப்படின்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினச்ச பணத்தை அவங்க உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ மணி லாண்ட்ரிங்னா எதுனா, ஹவாலாவை கோடி கணக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் மணி லாண்ட்ரிங்கை லட்சக்கணக்கில் தான் பண்ண முடியும். அண்ட் வித்தின் the கண்ட்ரிக்குள்ளே தான் பண்ண முடியும்.